தாத்தா வராரு செதறவிட போறாரு என்ற பாடல் வரிகள் போல தியேட்டர்களில் பேனர்களை சிதறவிடும் கமல் ரசிகர்கள். உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் வெளியாகும் இந்தியன் டூ படம் உலகம் முழுவதும் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி வருகிறது. சங்கரின் பிரம்மாண்டமான இயக்கத்தில் உலகநாயகன் கமலஹாசன் பல மாறுபட்ட வேடங்களில் நடித்து நாளை வெளியாக உள்ள இந்தியன் டூ பட ரசிகர்கள் மத்தியில் மட்டும் இல்லாமல் அனைத்து தரப்பினரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியன் டூ படத்தை கொண்டாடும் விதமாக கமலின் ரசிகர்கள் தாத்தா வராரு செதறவிட போறாரு என்பது போல தியேட்டரில் முழுவதும் பிரம்மாண்டமான பேனர்கள் மற்றும் பிளக்ஸ்களை வைத்து தியேட்டர்களை சிதறவிட்டு கொண்டிருக்கிறார்கள்.
உலகநாயகன் நடித்த இந்தியன் படம் பார்ட் டூ வருகிறது. உலகம் உள்ள உலகம் ஒரே நாளில் ரிலீஸ் ஆகிறது. கமல் ரசிகர்கள் இதை தீபாவளி பொங்கல் போல் கோலாகலமாக கொண்டாடுகிறார்கள். தாத்தா வராரு செதற விட போறாரு மாதிரி உலகம் எங்கும் உள்ள ரசிகர்கள் பிரம்மாண்ட பேனர்கள் பிளக்ஸுகளை வைத்து கொண்டாடி வருகிறார்கள். அதே போல் மதுரையிலும் கமல் ரசிகர்கள் பிரம்மாண்ட பே- பேனர்களை வச்சு தியேட்டர்களை செதற விட்டுகிறார்கள்.